Hi viewers, welcome to Nandhini's Pantry. என்னடா சிகப்பு சிவப்பாக உருண்டை உருண்டையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? குடைவாழை அரிசியில் தான் கந்தரப்பம் பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி பண்ணணும்னு குயிக்காக பார்க்கலாம். 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடுவோமா?
இந்த கந்தரப்பத்துக்கு வந்து குடைவாழை அரிசி 1 கப் எடுத்து 3 மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். நான் முதலே வாஷ் பண்ணிட்டேன், அதை தான் காமிக்கலை. மற்றபடி 1 கப்பு அளவு நீங்கள் குடைவாழை அரிசி எடுத்துக்கோங்க.
1/4 கப் அளவு வந்து உளுந்து, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துட்டுருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஒன்றா ஊற வச்சுருவோம். 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். புளியப்பம் கந்தரப்பம் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே.
இப்போ நம்ம 4 மணி நேரமாக ஊற வச்சோம்ல அந்த அரிசி, உளுந்து பருப்பு, வெந்தயம் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்போவுமே எல்லா டிஷ்லேயும் நான் வெந்தயம் சேர்த்துப்பேன். தோசை, இட்லி, அடையில் மட்டும் சேர்க்க மாட்டேன். மற்றபடி தோசை, இட்லி, வெரைட்டி தோசை, என்ன வெரைட்டி தோசை பண்ணாலும் நான் வந்து வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துப்பேன். நான் கந்தரப்பம் அதுக்கு வந்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். கந்தரப்பத்தை 2 விதமாக பண்ண போகிறேன். என்னென்னா, ஒன்று காரப்பம், ஒன்று வந்து இனிப்பப்பம். இதை மொத்தமாக ஃபஸ்ட்டு அரைச்சிப்போம். பாதி மாவில் வந்து நம்ம ஏலக்காய் கலந்துப்போம்.
ஓ, பாதி இது இனிப்பு, பாதி இது உரப்புக்கு.
ம் ஆமாம். எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் இப்போ நம்ம அரைச்சாச்சு, நல்லா அரைச்சாச்சு. நல்லா திக்காக தான் இருக்கணும். இது பாதி அளவு நம்ம வந்து மாவு எடுத்துக்குவோம். பாதி வந்து காரத்துக்கு. இந்த கந்தரப்பத்துக்கு வந்து ஏலக்காய் பொடி பண்ணிப்போம். அதோட ஒரு 2 பத்த அளவு தேங்காய் இருக்கும், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இதை இதில் சேர்த்துடலாம். வாசனைக்கு ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் சேர்த்துப்போம். அரைச்சது நல்லா மிக்சி கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால வாசனைக்கு துணோண்டு பச்சை கற்பூரம், ரொம்ப கொஞ்சம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை.
ஹெல்த்தியான முறையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அவங்களுக்கு தெரியாமலே நல்ல விஷயங்கள் அவங்க உடம்புக்குள்ள போகும். இப்போ இந்த கார அப்பத்துக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கு குட்டி குட்டியாக, அதை சேர்த்துக்குவோம். எப்படினாலும் நம்ம அந்த கிண்ணத்தோடு போடணும்னு ஆசைப்பட்டாலும் அதில் ஒட்டிக்க தான் செய்யும். அதே மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மெயினானது உப்பு. இதுக்கு கொஞ்சம் உப்பும், இது வந்து கொஞ்சம் இதோட அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன பிஞ்ச் அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம்.
ஓ! 2லயுமே.
இப்போ வந்து இனிப்பு ஃபஸ்ட்டு ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம். இதை மிக்ஸ் பண்ணிப்போம். வாசனை நல்லா இருக்குல்ல?
ம்.
நான் வந்து இதுக்கு வந்து ஸ்வீட் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதுவே கரெக்டாக தான் இருக்கும், திகட்டாமல் இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டு போட்டோன்னா சாப்பிட முடியாது.
ம். அம்மா, சில பேர் வந்து இப்ப நம்மளே வந்து பார்த்தோம்னா, நான் செவ்வா, வெள்ளியில முக்கியமான நாட்கள்ல இந்த மாரி ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். ஆனா, நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க முடியாது. வெங்காயம் போடாமலே இது பண்ணலாம்ல?
பண்ணலாம். இதில் வந்து குடமிளகா, கொஞ்சம் இஞ்சி துருவி போட்டு குடமிளகா அதெல்லாம் போட்டோம்னா வாசனை நல்லாயிருக்கும்.
வேற ஏதாவது? ஆ. ம்.
வெறும் வந்து இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் போட்டு கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
ஓ!
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலையே நல்லா வாசனையா இருக்கும்ல வெறுமனே.
வாசனையாக இருக்குது. அதுதான் taste maker,
ம். <laughs>
taste smell maker எல்லாமே அதுதான். இது இல்லாத சமையல் வந்து உண்மையிலே ரசிக்காது. நமக்கு வந்து என்னென்னா நாக்கில் வந்து உமிழ்நீர் நல்லா சுரக்கலைன்னா டைஜஷன் ஆகாது.
ம். ம்.
பல இந்த அன்னதிரேஷமாக இருக்கும், வாந்தி வர மாதிரியே இருக்கும், நாக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ.
அதுதான் அந்த சிம்டம்ஸு. அப்போ வந்து வயிற்றுக்குள்ளே சரியில்லை ஏதோ ஒன்று அதை காமிச்சு கொடுத்துரும். இந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ வந்து பிபிக்கு நல்லது கொத்தமல்லி.
ஓ!
பிபி நிறைய, அதாவது பிபி ஹை பிபியாக இருக்கவங்க அடிக்கடி கொத்தமல்லி ஜூஸு, இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது மூணும் நல்லா தாராளமாக எடுத்துக்கணும். க்ரீன் வெஜிடபிள்ஸாக ஆடு மாடு வேறு மாதிரி நல்லா சாப்பிட்றணும்.
<laughs> கீரை.
ஆமாம், அதான் க்ரீன் வெஜிடபிள்ஸு, கீரை எல்லாமே, பச்சை காய்கறி, பழங்கள் எல்லாமே நல்லா. இதை வந்து நல்ல நெய்யிலே நம்ம பார்த்துடலாம். இனிப்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் நெய்யும், உரப்புக்கு வந்து நல்லெண்ணெயும் நம்ம சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து நெய்யில் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பாதி வந்து இனிப்பு, அடுப்பு பற்ற வச்சு இது காய வச்சாச்சு, அதாவது இது சூடாக்கியாச்சு கடாய், அதாவது பணியார சட்டியை.
ஓ! அதான் மெல்ட் ஆகுது.
கொஞ்சம் அவ்வளோதான். இதிலே நல்லா வெந்து வரட்டும். ஃபஸ்ட்டு ஸ்வீட்டை விட்டுருவோம்.
ம்.
நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா வெந்து வரட்டும். நம்ம எப்படி பார்த்து பார்த்து விடணும்னு நினச்சாலும் லைட்டாக வெளியில் பட தான் செய்யுது. அதாவது வெளிப்பக்கத்தில் சொல்கிறேன்.
ஓ!
ஆகட்டும். இப்போ காரப்பத்தையும் இந்த சைடு விட்டுடலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு
வாவ்!
இது அதுக்குள்ளே ஆயிரும் போல் இருக்குது. எடுத்து பார்ப்போம்.
ம்.
கொஞ்சம் வேகும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுருவோம். மூடி காரம் அழகாக திருப்ப வருது. ஆனால் இனிப்பு இது வந்து சரி டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், பணியாரம் அதாவது குழி பணியாரமாக பண்ணுவோம் அந்த அப்பத்தை அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்குது. காரம் நல்லா வருது. ஆனால் சூப்பராக வருங்க. நல்லா முதலே மூடியை போட்டுருங்க, அவ்வளோதான். எல்லாமே நமக்கு ஒரு பாடம் தான். ரொம்ப ரேராக தான் இது பண்ணுறதுனால உரப்பு வந்து இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிடுங்க. இனிப்பு இதை வந்து ஈவனாக ஹீட்டாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் மூடி போட்டு வேக வைங்க. நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஆகும் இது வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் ஆனால் நல்லா சூப்பராக வரும். இந்த இதெல்லாம் திருப்ப வந்திருக்கு. இந்த 1 2 தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. உங்களுக்கு அடுத்த வீட்டில் அருமையாக பண்ணி காமிக்கிறேன். அதாவது பணியாரம் வந்தது விட்ட உடனே அந்த குழி அப்பம் விட்ட உடனே நீங்கள் வந்து மூடி போட்டுருங்க. காரம் இப்போ என்ன அழகாக வருது.
ம். <laughs>
குண்டு குண்டாக. இதில் எதுவுமே சோடாப்போ அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. ஹெல்த்தியாக சூப்பராக பண்ணியாச்சு. இனிப்பு இது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ உங்களுக்கு இனிப்பு ஆப்பம் பண்ணி காமிக்கிறேன். கந்தர் அப்பம், ஆப்பம் இல்லை அப்பம். இப்போ அடுப்பு பெருசாக இருக்கிறத சின்னதாக்கிட்டு இனிப்பு அப்பம் கொஞ்சம். ஏன்னா நடுவில் முதல்ல விட்டோம்னா கருகிரும். அந்த இடம் மட்டும் நல்லா ஹீட்டாக இருக்கும்.
ம்.
வேகட்டும், நல்லா சிம்மில் வச்சுக்கணும். எப்படி குண்டு குண்டாக ஆகுது பாரு.
ம்.
நம்ம எந்த ஒரு இதுவுமே சேர்க்கல, வேறு என்ன அரைச்சிருக்கோம்.
ஆமாம்,
இந்த இனிப்பு போட்டிருக்கறனால டக்குன்னு அது வந்து செவந்து போய் கருகிரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து அதை திருப்பி போட்டுருங்க. எல்லாத்தையும் திருப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இவ்வளோ வேர்த்து கொட்டிருச்சு.
அதாவது இனிப்புக்கு வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு கூட பொரிச்சு எடுத்துடலாம். அது ஒழுங்காக நான்ஸ்டிக்னா கண்டிப்பாக நல்லா வந்துடும். இது வந்து காஸ்ட் அயன்றதுனால தான் உங்களுக்கு இதில் வந்து அது ரொம்ப நேரம் உள்ளே போய் டைட்டாக ஒட்டிக்குது.
இப்போ கொஞ்சமாக மாவு விடணுமாம்மா?
ஆமாம், உள்ளே ரொம்ப நிறைய மேலே வரைக்கும் மாவு விடாமல், ஏன்னா திருப்ப வராது.
ம். ஓ, இதெல்லாம் நல்லா வந்திருக்கே.
இனிப்பு அப்பம் 4 பேருக்கு செஞ்சுட்டு கார அப்பம் வந்து நிறைய பண்ணிக்கலாம். சூப்பராக நல்லா வருது. என்ன சொல்கிறது, இனிப்பும் கரெக்டாக இருக்குது. ஓவர் இனிப்புலாம் இல்லை, அருமையாக கரெக்டாக இருக்குது. இது நான் இன்றைக்கி நானாக யோசித்து இது வந்து இது பண்ணது. எந்த வீடியோ அதெல்லாம் எதையுமே நான் ரெஃபர் பண்ணிடலாம் நான் பண்ணலை. ஆனால் குடைவாழை அரிசியில் வந்து இந்த மாதிரி கந்தரப்பம் பண்ணுறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நானாக யோசித்து பண்ணது. இந்த ரெசிபி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கார அப்பம் வந்து சூப்பர், இதுவும் சூப்பர். எனக்கு வந்து கரெக்டாக வரல. நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் குழி பணியாரம்னா உண்மையிலேயே அழகாக வந்துடும். இது இனிப்புன்றனால கொஞ்சம் இனிப்பு கந்தரப்பம் இதனால கொஞ்சம் ஒட்டிக்க தான் செய்யும். நான்ஸ்டிக்கில் ஒட்டாது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். ஹெல்த்தியான இந்த ரெசிபியை எல்லோரும் பண்ணி சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்ததுன்னா ஜீனியோட அதாவது இந்த நாட்டு சர்க்கரையோட லெவலை சுத்தமாக கம்மி பண்ணி கொஞ்சம் மாவில் ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி ஆசைக்கு செஞ்சு சாப்பிட்லாம். என்னத்த உலகத்தில் அள்ளி கட்டிட்டு போக போகிறோம், கொஞ்சமாக பண்ணி சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரையே சக்ஸஸ். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் உண்மையிலே. இனிப்பு இது ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ம்.
கொஞ்சம் அது எடுத்துட்டு போகிறல அதில் பிஞ்சது. இது அழகாக இருக்குது. பிச்சை மனசு இல்லை. காரம் இதில் எடுத்துக்கிறேன்.
ம்.
இனிப்பு கரெக்டாக இருக்குது. நல்லா ஏலக்காய் வாசனை, பச்சைக்கற்பூர வாசனை, காரம்.
ம்.
காலை ஒரு தேங்காய் சட்னி அப்படியே தேவையில்லை. நல்லா பச்சை மிளகா இது வாசனை அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.